அசோக்குமார் சகோ தமிழ் என்பது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழ் போல் வாழ்க, நலத்துடன் வாழ்க, வளத்துடன் வாழ்க அப்படின்னு யாது முறை அறிக்கையின் சார்பாகவும் மற்றும் என் சார்பாகவும் மற்றும் நம் பாசமலர் குடும்பத்தின் சார்பாகவும் அசோகனனுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். சூப்பர் யாது முறை அண்ணா. சிஎஸ் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்கா முத்துமா. சிஎஸ் சகோதரர் இனிய இரவு வணக்கம் முத்துமா சொல்லியிருக்கா. காந்தி மக்களிங்கம் சகோ வணக்கம். என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு? எனக்கு செல்லு வந்து கொஞ்சம் ரொம்பவே கிளாரிட்டி சுத்தமாகவே இல்லை எனக்கு மொபைலில். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஐயோ இவ்வளோ அழகாக எடுத்து செல்லு குவாலிட்டி இல்லாமல் போச்சு. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது தெரியுமா? பாப்பா தான் எடுத்தா, எப்படி இருந்துச்சு? அவ தான் நீ எப்படி இருமா அப்படி இருமா அப்படின்னு சொன்னா எனக்கு. யாது ஒரே சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க சங்கரனா. குருவே சரணம். வாருங்கள் வணக்கம் சக்தி பீடம் ஐயா, வாருங்கள் ஐயா வணக்கம் வணக்கம். செல்லம்மா சகோதரி யாது முன்னு கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோ காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. அன்பு உறவுகளே, அன்பு உறவுகளே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சூப்பர் சேட் பண்ணுங்க உறவுகளே. பாப்பம்மா ஜன்னல சாதி சாமி. சூப்பர் செல்லவத்தங்க புள்ள சோ you cute. வாங்க Yuvaraj, hi, welcome to Harini and Renga channel. வாருங்கள் வணக்கம் யுவராஜ் தங்கம். எந்த ஊர் சாமி? யுவராஜுமா எந்த ஊரு? எந்த ஊரு சொன்னா மறந்து விட்டே. கடலூர், கடலூர் தங்கை, கடலூர், கடலூர் சொல்லியிருக்கீங்கல்ல. நான் சாரினே தினமுமே கேட்டுட்டு இருக்கேன். சாரி ராஜு, நான் இனிமே நான் ஞாபகம் வச்சுக்கிறேன். ராஜுனே கடலூர். சரி சார் ராஜு, நான் சாப்பிட்டீங்களா? 18 லைக் போட்டு விட்டேன். என்ன ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி குருஜி ஐயா, மிக்க நன்றி. ஹாய்மா வாருங்க சின்னத்திரை சகோ வணக்கம். சின்னத்திரை நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கலக்கிறீங்க சிஸ்டர். சங்கரண்ணா எனக்கு அதெல்லாம் ஓகே. எனக்கு வீடியோ வந்து அந்த ஒரு குவாலிட்டி இல்லை. இதுவே நம்ம நல்ல மொபைல் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா கிளாரிட்டி ஆச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எனக்கு அதை பார்த்தோன்னு ஐயோ வெளிச்சம் இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சங்கர். நான் அசோக்குமார் சகோ பல்லாண்டு வாழ்க்கை, இன்று போல் என்றும் நலமுடன் வாழ இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்னு ஓம் நமோ நாராயண அப்படி ராஜாமா சொல்லியிருக்காங்க. ஏமா என்னதான் நினைத்திருக்கீங்க? பட்டி காட்டான் மிட்டாய் கடை முறைச்சு பார்க்குற மாதிரி எப்போ அந்த பிள்ளைங்க live ல வருவாங்க என்று. சாரி துரை செஞ்சி அண்ணா, வாங்க செஞ்சி அண்ணா வணக்கம். சாஸ் வீடியோ அருமை. சரி தங்க பிள்ளை, பாப்பா தான் எடுத்தா முத்துமா. ஓகே ஓகே. அசோக்குமார் சகோ வணக்கம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள், வளத்துடன் வாழ்க, மகிழ்ச்சி. பாசமலர் Harini and Renga சார்பாக மற்றும் நம் பாசமலர் குடும்பத்தில் உள்ள அனைவரின் சார்பாகவும் அருமை கேர்சி தங்கப்பிள்ளை அருமை சாமி. நாகராஜ ராஜா சகோ வணக்கம். சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. 19 லைக் போட்டு விட்டேன். மிக்க சகோ செஞ்சியண்ணா செல்லம்மா இனிய வணக்கம். காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் சரவணன் சகோ வாருங்கள் வணக்கம். ஹாய் அக்கா, ஹாய் டி தங்கப்பிள்ளை, நல்லா இருக்கியா சாமி? சரவணன்மா சாப்பிட்டியா சாமி? செட்டிநாடு சீமை மீனா சகோதரி யாது முரணை கூப்பிட்டுருக்காங்க. வாங்க ராமசாமி அண்ணா வணக்கம்.
நான் 19 லைக் போட்டேன். என் முதல் பாசமலர் தங்கச்சி எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க அண்ணா. எல்லாருமே நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? சிஎஸ் அண்ணா, பூக்கட்டும் வீடியோ அருமை. அது எடுக்கப்பட்ட விதம் மிகவும் இயற்கையாக, மிகவும் நேர்த்தியாக, மிகவும் அழகாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். மிக்க நன்றி அண்ணா. அவ எப்ப பார்த்தாலும் நான் ஏதாவது பண்ணிட்டு இருக்கும்போது நிஜமாலுமே வீடியோ எடுக்கிற மாதிரியே என்னை வந்து பயமுறுத்துவா. அப்பதான் ஏதாவது ஒரு அவளை சண்டை போட மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக என்னை பயமுறுத்திட்டே இருப்பா. அதனால அவ எந்த நேரத்துல வீடியோ எடுக்கிறேன்னு எனக்கு சொல்லவே முடியல சிஎஸ் அண்ணா. ஓகே ஓகே, வாங்க ஜனார்த்தன் வணக்கம். ஹாய்மா. ஹாய் சிஸ்டர், இனிய இரவுக்கு வாங்க ஜனார்த்தன் வணக்கம். இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா ஜனார்த்தன்? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. யாது முறை அப்படின்னு காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. ஞானசக்தி சகோ வணக்கம். காந்தி மகாலிங்கம் அண்ணன் அப்படின்னு செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. சரவணன் சகோ கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. நாகராஜ சகோ யாது முறைன்னு கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை யாருக்கு அந்த ஐடிக்கு ஸ்பேனர் கொடுங்க, அப்பதான் இந்த பெயருக்கு நம் செய்யும் மரியாதையாக இருக்கும் மகளே. எனக்கு இதுல ஸ்பேனர் போட தெரியாது அப்பா. மாமா வந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்பேனர் கொடுக்க தெரியும். எனக்கு ஸ்பேனர் கொடுக்க தெரியாதப்பா. ஜனார்த்தன் சகோ வணக்கம் கேஸ்மா சொல்லியிருக்காங்க. ஆப்பிள் ஃபோன் வாங்கிக்கோங்க சங்கரண்ணா. ஒரு கிலோ ஆப்பிள், கிரீன் ஆப்பிள் கூட நமக்கு விலை கூடுதலா இருக்குன்னு கிரீன் ஆப்பிள் கூட நான் வாங்க மாட்டேன். ஒரே ஒரு தடவை என்னோட மாமா என்னோட வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க சங்கரண்ணா. பாப்பா வந்து நான் அப்போ ஆமா பாப்பா வந்து மாசமா இருந்தப்ப நான் அப்போதைக்கு திருச்சியில இருக்கும்போது ஒரே ஒரு தடவை கிரீன் கலர் ஆப்பிள் சாப்பிட்ருக்கேன். புளிப்பா இருக்கும் அது, அது சாப்பிடவே முடியாது. ஒரே ஒரு தடவை என் வாழ்க்கையில அதுதான் சாப்பிட்ருக்கேன். கிரீன் கலர் ஆப்பிள் வாங்கினாவே விலை கேஎஃப்சி கிரீன் கலர் வாங்கினாலுமே விலை கூடுதலா இருக்கும், நான் வாங்க மாட்டேன். நீங்க மட்டும் போனை போய் வாங்க சொல்றீங்கன்னு. ஏன் சங்கரண்ணா? அருண்.